இனிமேல் பட்டு நம்ம நாடகத்துக்கே போவேணாம்.
சரி.
அப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
ஐயா இந்த நாடகமே நமக்கு தேவையே இல்லை, வேற வேலை பார்த்து பொழைச்சுக்குவோம் அப்படின்ட்டு நாடக பேக்கை கொண்டு போய் பரணியில் போட்டுவிட்டு வேலை தேடி போய் டீ கடையில் உட்காந்துருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
பேப்பரை எடுத்து பார்த்தேன், கோழி பண்ணைக்கு லோன் கொடுக்கப்படும்னு போட்டிருந்தேன்.
ஆ
அருமையான வேலையாச்சே.
அப்போ அதை பண்ண வச்சா லோன் வாங்கிடலாம்.
உடனே கால்நடை டாக்டர்கிட்ட போனேன்.
ஆ
வா வெள்ளச்சாமி நல்லா இருக்கியா, உனக்கு லோன் தானையா, நான் உனக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு நான் உனக்கு லோன் தர்றையா, நீ போய் இடமெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு வந்துரு.
ஆ ஆ பாரு. ஆ சரி.
நேரா சத்தியமங்கலம் வந்தேன். பைபாஸ் ரோட்டு இறக்கத்திலேயே பக்கத்திலேயே
ஆ
என்னாச்சு?
10 பிளாட்டு.
அடே அப்பா.
உடனே வாங்கினேன், கொட்டகையை போட்டேன், கரண்ட்டை இழுத்தேன்.
ஆ
தண்ணி வசதி வேணுமே, தண்ணி வசதி வேணும்ல, போர் போடுவோம்னு நினைச்சு எங்கனடா நீர் ஊத்து இருக்குன்னு neerutru nipunar போன் நம்பர் வாங்கினேன்.
ஆமா, கண்டிப்பா. ஆ
சரி.
அடிச்சா அந்த நம்பருக்கு melapattu kalimuthuன்னு ஒரு neerutru nipunar,
அடே அப்பா, நல்ல மனுஷனா சொல்லியிருக்கிய.
அவரு நம்பர் கிடைச்சு போச்சு. வாங்கி அடிச்சா அந்த வரேன்னா அவரு குவாலிசி வண்டியில வந்து இறங்கி 10 நிமிஷத்துல கருப்பசாமி மாதிரி மாறிட்டாப்புல. உருட்டுனா தேங்காயை வச்சுக்கிட்டு 4 மூளைக்கு உருட்டிக்கிட்டு இருக்காப்புல.
ஆ
உருட்டிக்கிட்டு அந்த ரோட்டுக்கு பக்கத்துல வந்து பேசாம நின்னுக்கிட்டாப்புல. யோ தண்ணி எங்கன இருக்குன்னு சொல்லியா? கிறுக்கா சத்தம் போடாதடா, நீ அதிர்ஷ்டசாலிடா அப்படின்னாப்புல.
ம்.
என்னைய அதிர்ஷ்டசாலி, உனக்கு 15 அடியில தண்ணி இருக்குடாங்கிறாப்புல. எது 15 அடியில தண்ணியா?
பரவாயில்லையே.
என்னையா சொல்ற? எனக்கு மேற்கால ஒருத்தன் 500 அடி போட்டிருக்கேன், அவனுக்கு வெறும் புகையாத்தான் வருது. எனக்கு கிழக்கால ஒருத்தன் 1000 அடி போட்டிருக்கேன், அவனுக்கு 2 குடம் தான் தண்ணி வருது.
ஆ ஆ
நீ என்னையா நீ நீர் ஊத்து பார்த்தா இங்கே போய் சொல்லிக்கிட்டு இருக்கிற 15 அடியில தண்ணி இருக்குன்னு.
சரி. ஆ
ஏய், அவர் உடனே கோபம் வந்துருச்சு. என் சோசியத்து மேல தப்பா இருந்துச்சுன்னா போர் வண்டியை வர சொல்றான் அப்படின்ட்டாப்புல.
சரி. ஆ
உடனே போர் வண்டியை வர சொன்னேன்.
ஆ
போட்டேன் பாருங்க போரு.
அடே அப்பா.
உண்மையிலே அந்த நீரூற்று நிபுணருக்கு 1 லட்சம் ரூபா கொடுக்கலாம். 15 அடியில தண்ணி இருக்குன்னு சொன்ன ஆளு 14 அடியில பிச்சுக்கிட்டு அடிக்குது தண்ணி, கொட்டகை உயரம் அடிக்குது.
அடே அப்பா. பரவாயில்ல.
அடிச்சா 2 கம்மா ரொம்பி போச்சு, 2 ஊரணி ரொம்பி போச்சு.
ஆ ஆ
18 பட்டி ஆளுகளும் என் இடத்துல தான் வந்து நின்று வேடிக்கை பார்க்குது.
சரி.
2 மணி அருதி வேடிக்கை பார்க்குது மாப்பிள்ள.
ஆ
சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் போலீஸ் வந்துருச்சு.
ஏப்பா?
எவன்டா அடியில போனா காவேரி பைப்பை உடைச்சு விட்டவன்.
அட கடவுளே, என்னையா கடைசியில் எப்படி ஆகி போச்சு?
neerutru nipunar திரும்பி பார்த்தேன், காரையும் காணும் காளிமுத்தையும் காணும்.
எப்படி இருப்பாரு?
இந்த கதையை ஏன் தெரியுமா நான் உங்கள்கிட்ட சொல்றேன்? தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்.
தொட்டவனு
எந்த தொழில் நமக்கு தெரியுதோ அந்த தொழிலை வச்சு முன்னேறணும்னு நினைக்கிறவன் அறிவாளி.
கண்டிப்பா.
இதை மாத்திட்டு அடுத்தவன் 1000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு தொழிலை மாத்தினவன் பூரா பிச்சைக்காரனா ஆயிடுவேன். ஆகையினாலே இனிமேல் பட்டு இந்த பப்புன் தொழில் தாண்டா நமக்கு சோறு போடும்னு திருப்பி வந்து நான் எடுத்துட்டேன் கையில பேக்க. அங்கேருந்து நம்ம ஊருக்கு தான் ஃபர்ஸ்ட் வர்றேன். எங்கே போனாலும் ஒரே பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
வீட்டுக்கு போய் பொண்டாட்டிக்கிட்ட சோறு போட்டுட்டு சாப்பிடணுங்கிறேன். இஷ்டம்னா போட்டு தின்றா, கஷ்டம்னா போடா அப்படிங்கிறா.
ஏன்
இந்த ஒரு வாரமா அப்படி பேசுறா.
என்ன பண்றது?
என்னையா மைசெட்டுக்காரர்கிட்ட வாலிம் ஏத்துன்னு ஒரு வார்த்தையா சொன்னேன். உன் தொண்டையில குச்சி எடுத்துக்கிட்டு குத்திக்கடா அப்படிங்கிறாப்புல. பெட்டிக்காரர்கிட்ட போய் சுதி வையா அப்படிங்க, நீ பாடுறா எனக்கு வைக்க தெரியும்ல அப்படின்னு பொட்டிக்காரர் கடுப்படிக்கிறார்.
தெரியவில்லை
மிருதங்காரர்கிட்ட சுதி சரியா அப்படின்னு ஒரு மயிரும் தேவையில்லை உள்ள போடா அப்படிங்கிறாப்புல. ஒரே பிரச்சனை. வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை, நாடகத்துக்கு போனாலும் பிரச்சனை.
சாதகத்தை பார்க்க பிரச்சனை.
டீ கடைக்கு போயிட்டு ஒரு நல்ல வார்த்தையா தாயா சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
அம்மா டீ நல்லா இருக்கு, உண்மையிலே நீங்க நல்லா இருப்பியா, உங்களுக்கு ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொன்னேன். விளக்க மாத்த எடுத்தேன்னா பிச்சு போடுவோம்டா அப்படின்னு.
என்ன அது?
ஏன்டா இதை பாரியான்னு அவரு சோசி அந்த ஜாதகத்தை விரிச்சு பார்த்துப்புட்டு பேசாம உட்காந்துக்கிட்டாரு, எதுவுமே சொல்லலை. யோ தெச்சனை வச்சிருக்கேன், ஜாதகத்தை பார்த்துட்டா எனக்கு என்னதான் நடக்குது சொல்லியா? உடனே அவர் தம்பி நான் சொன்னேன்னா நீ கோச்சுக்காத தம்பி. என்னையா சொல்ல போற தம்பி? இன்னும் 10 நாளைக்கு நீ எவன் கூட பேசினாலும் சரி உன்னைய தூக்கி போட்டுக்கிட்டு மிதிப்பாங்கடா. எது 10 நாளைக்கு தூக்கி போட்டு மிதிப்பாங்களா? என்னையா சொல்ற?
எப்ப எதுல போட்டு மிதிப்பாங்க?
நான் போடுறது பப்புன்னு வேஷம். மைக் செட்டுக்காரர்கிட்ட பேசியாகணும், பக்கம் மேளத்துக்கிட்ட பேசியாகணும், மக்கள்கிட்ட பேசியாகணும். எப்படி அண்ணிய தூக்கி போட்டு மிதிப்பாங்க? புடியா ஜாதகத்தை அப்படின்ட்டு ஜாதகத்தை வாங்கிட்டு வந்து பரணியில போட்டுப்புட்டு மறுநாள் நாடகம்.
ஆஃப் பண்ணிட்டேன் நான் புள்ள.
நாட்டாக்கியாம்பட்டின்னு ஒரு ஊர், அந்த ஊர் நாடகம். பவுடரெல்லாம் போட்டேன், ட்ரெஸ் எல்லாம் போட்டேன், சைடுக்கு வந்துட்டேன். சோசியம் சொன்னது ஞாபகம் வந்துடுச்சு.
என்னது?
இன்னையிலேருந்து தூக்கி போட்டு மிதிப்பாங்கன்னு சோசியர் சொன்னாரு.
ஆமா.
ஒரே பயம்.
ஆ
கோமாளி வந்துட்டேன்னு பாட்டை பாடிக்கிட்டு வெளியில வந்து எதுவும் பேசிப்படக்கூடாது, ரொம்ப அமைதியா பேசணும்னு சொல்லிவிட்டு, ஆமா அமைதி என் இனிய தமிழ் மக்களே, இந்த ஒரு வார்த்தை தாண்டா மாப்பிள்ளை சொன்னேன்.
சரி. ஆ பயந்து பயந்து பேசுறீங்க. ஆ ஆ ஏன் நல்ல வார்த்தை தானே இது?
சோசியம் சொன்னது பழிச்சு போச்சு.
ஏன் என்னாச்சு?
நடு கூட்டத்தில் ஒருத்தன் எந்திரிச்சு வந்தேன்னா களி சிலுவாய பேத்தே விடுவேன்.
ஆ ஐயோ.
நாங்கெல்லாம் அமைதியாக தாண்டா இருக்கேன், நீ தாண்டா மயக்க போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்க, முதல்ல உன் வாய போத்துடா.
ஆ
அப்ப நான் சொன்னேன், கரெக்டா சொன்னானா?
கரெக்டாக சொல்லியிருக்காப்புல. ஆ
நான் சொன்னேன், யோ பொத்திக்கிட்டு நீ பார்வையாளர், நான் நடிகர், நான் அமைதின்னு சொன்னா நீ வாயை பொத்திக்கிட்டு பேசாம உட்காந்துருக்கணும். அவன் என்ன சொல்றான், ஊரு விட்டு ஊரு மசிறு வந்து எங்க வாயு மயிரை நீ பொத்த வந்தியோ அப்படிங்கிறேன் அவன்.
என்ன சொல்றாப்புல? அடடா
யோ பொத்திக்கிட்டு உக்காரியா, அந்த நாடகத்தை கலைச்சு விட்டுறாதையா. அதுக்கு அவன் என்ன சொல்றான், என்னையா வாடா வெள்ளச்சாமி சொல்ற கலைச்சு விட்டுறாதுன்னு.
என்ன சொல்றாரு?
டேய் இன்னும் அரை மணி நேரத்துல பாடுறா இந்த நாடகம் பார்க்கிற கூட்டத்தை பூரா நான் கிளச்சு காட்டுறேன்டாங்கிறான்.
சவால் விடுறேன்.
என்னடா எனக்கு தான் நேரம் சரியில்லைன்னு ஜோசியம் சொன்னேன், உனக்கு மாடா நேரம் சரியில்லை. அது எப்படா 10 ஊரு சேர்ந்து ஒத்த சாமியை கும்பிட்டு ஒத்த திருவிழா வச்சு ஒத்த நாடகம் வச்சிருக்கு. எப்படா தனிப்பட்ட ஒரு நபர் எப்படா அந்த கூட்டத்தை கலைச்சு காட்டுவேன் பாப்போம்டா. அவனும் உட்காந்துட்டான் மாப்பிள்ளை.
சரி,
நானும் பாட ஆரம்பிச்சிட்டேன். அரை மணி நேரம் ஆச்சு. திடீர்னு எந்திரிச்சான். கட்டின வேட்டியை சரட்டுன்னு உறிஞ்சு முக்காடு போட்டுக்கிட்டு கூட்டு தான் பாருங்க நாட்டு கூட்டத்துக்குள்ள விழுந்து அடிச்சு ஓட்டான்.
அடடா,
அவன் பின்னாடி கூட்டமே எந்திரிச்சு ஓடி போச்சு. சொன்னதை செஞ்சுட்டான்டா.
ஐயா,
ஒண்ணு ஓடுறவனை கூப்பிட்டு ஏன்டா ஓடுற, எதுக்குடா ஓடுற அப்படின்னு எவனாச்சும் கேட்டுக்கிட்டு ஓடி இருக்கானா?
இல்ல.
ஒருத்தன் வயிற்று வலிச்சு வெளியே போறதுக்கு திடு திடுன்னு ஓடினாலும் அவன் பின்னாடி இவங்க ஓடிடுவாங்க போல இருக்கு. இவன் திடு திடுன்னு ஓடி ஒரு வீட்டுக்குள்ள பூந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டான்.
சரி,
ஒரு புள்ள நாடகம் பார்க்கல, எல்லாம் அந்த வீட்டை சுத்தி தான் நிக்கிது.
அடடா,
கொட்டகா முனக்குண்டியா கிடக்கு.
என்னது?
மைசெட்டுக்காரர் மட்டும் பித்தா பித்தான்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணே எல்லாம் ஓடி போயிட்டாங்க, நீ ஓடலையாண்ணே. அவர் உடனே, தம்பி நான் ஓடி போயிட்டா என் ஆம்பிள் பாறை தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க தம்பி. அவர் ஒரு அரை மணி நேரம் சென்று இந்த ஓடி வீட்டுக்குள்ள பூந்தான்ல, அவன் முள்ள கதவை திறந்துக்கிட்டு வாயை தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தான்.
அவர் ஆமா, சரி, எப்படி
ஊருக்காரவங்க கேட்டாங்க, ஏன்டா நாடகம் பார்க்கற விட்டு திடு திடுன்னு ஓடியாந்து இந்த வீட்டுக்குள்ள பூந்தா? அதுக்கு ஓடினவன் சொல்றேன், நான் ஓடியாந்தது இருக்கட்டும்டா, நீங்க ஏன்டா என் பின்னாடி ஓடியாந்திய?
சரி,
அவன் கேட்கறீங்க என்ன?
நல்ல நல்ல கேள்வி. ஆமா,
பொறுத்து பொறுத்து பார்த்தாரு ஊரு தலைவர். கட்டுறா அவனை பிடிச்சி, எதுக்குடா அந்த ஓட்டம் ஓடியாந்த வீட்டுக்குள்ள பூந்தா? அதுக்கு ஓடினவன் சொல்றேன், சாமி கோச்சுக்காதிய சாமி, என் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு கட்டிங்க அடுப்படியில ஒளிச்சு வச்சிருந்தேன், அதடா எடுத்து குடிக்க வந்தேன்.
சரி,
அதுல ஒரு ஊருக்கார அறிவாளி கேட்கிறாரு, ஏண்டா இதை சொல்லிட்டு வர்றதில்லையா? அதுக்கு அவன் சொல்றான், ஒரு கட்டிங் மயிரை குடிக்கிறதுக்கு ஊருக்கே சொல்லிட்டு வருவாங்களோ. அப்படியெல்லாம் இல்லாம இந்த அழகு முத்து மாரியம்மனுடைய வாசல்ல யாருமே தண்ணி போடாம அப்படியே போட்டிருந்தாலும் பக்தி மார்க்கத்தோட கலகம் கலகம் பண்ணாம உட்கார்ந்து இந்த நாடகத்தை ரசிக்கிற அத்துணை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.